விதத்தில் தமிழ்நாட்டை போராட்டும் போராடக்கூடிய நிலைக்கு தள்ளியிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசை கண்டித்து இந்த தினம் சிவகங்கை தெற்கு ஒன்றியத்தை சார்ந்து நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்றிருக்கக்கூடிய தெற்கு ஒன்றிய செயலாளர் பேரன்பிற்கும் பெருமரியாதைக்கும் உரிய அன்பிற்கினிய மாமா ஜெயராமன் அவர்களுக்கும், நகர்மன்ற தலைவர் அன்பிற்கினிய மாமா துரையானந்த் அவர்களுக்கும், மேலும் நம்முடைய கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், மகளிரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர்களுக்கும், அன்பு உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்துல ஒரு வயதானவர்களை நிற்கக்கூடிய முடியாத அளவிற்கு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களை இன்று போராடும் நிலைக்கு தள்ளியிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை கண்டித்து நூறு நாள் வேலை திட்டத்திற்கு சம்பளத்தை வழங்கல. இது ஒண்ணுக்கு மட்டும் நம்ம வந்து போராடணும்ன்றது இல்ல. நம்ம எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒன்றிய அரசு நம்ம எப்படியெல்லாம் அடக்குமுறை செய்து கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் நம்மளை அடக்குமுறை செய்தால் நம்மை பின்தள்ளி விடலாம் என்ற எண்ணத்துல ஒவ்வொரு நாளும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு இடங்களிலும் போராடி கொண்டிருக்கிறோம். அது ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி மாதம் தொடங்கி இது ஏப்ரலை தொட்டிருக்கிறோம். இன்று வரை நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். நம்முடைய உரிமைகளை போராடி பெற வேண்டிய காலகட்டத்துல நம்முடைய முதல்வர் ஒவ்வொரு நாளும் நாம் போராடித்தான் இந்த உரிமைகளை ஒரு இடத்தில் பெற வேண்டியதாயிற்று என்று நம்மிடத்தில் இந்த கட்டளையை எல்லா ஒன்றியங்களிலும் இந்த மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, பாமர மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய அடி வயிற்றில் இந்த மோடி அரசாங்கம் கை வைத்திருக்கிறது. என்ன என்று சொன்னால், இந்த நேரத்தில் எத்தனை வயசானவங்க வந்து நிற்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு கம்மா வேலைன்னு சொல்ற இந்த மூணு நாள் வேலையில போய் வேலை பார்த்திருக்கக்கூடியவர்களுடைய அடி வயிற்றில் கை வைத்து நீங்கள் எதேதோ கார்பரேட் முதலாளிகளுக்கு கொண்டு போய் வாரா கடன் என்ற பேர்ல எத்தனை லட்சம் கோடி, இருபது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம் கோடி நீங்க தள்ளுபடி செய்றீங்க. ஆனா எங்களுடைய மக்களுக்கு நேற்று எல்லாரும் முதல்வருக்கு வந்து இன்னைக்கு வந்து எல்லாரும் போராட்டம் செய்யணும், இன்னைக்கு ஒன்றிய அரசை கண்டித்து நூறு நாள் வேலையை சம்பளம் தரலைன்னு சொல்லி கண்டித்து எல்லாரும் போராட்டம் செய்யணும்னு சொன்னோடனே நேற்று அறிக்கை விடுறீங்க, பதினேழு ரூபாயை உயர்த்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் உயர்த்துகிறோம்னு சொல்லி ஒன்றிய அரசு இந்த நூறு நாள் வேலை பார்க்கிறவங்களுக்கு முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயில இருந்து முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் நாங்க தர்றோம்னு நேற்று உடனே வேக வேகமா அறிக்கை கொடுக்குறீங்க. இந்த முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயும் நீங்க சும்மா அந்த கார்பரேட் முதலாளிகள் இருக்காங்க பாருங்க, பெரிய பெரிய முதலாளிகள், அவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடிய தள்ளுபடி செஞ்சிருக்கீங்க. என்ன உழைச்சிருக்காங்க அவங்க எல்லாம்? அவங்களுக்கு நீங்க எவ்வளவு காசை தள்ளுபடி பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் வேர்வை சிந்தி உழைச்சு ஒரு பட்டினி சாவு வரக்கூடாதுன்றதுக்காண்டி தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம்ங்கிறது இது போன்ற வாணியங்குடி மாதிரி இன்னும் எத்தனையோ குக்கிராமங்கள் இருக்கு. பேருந்து ஒரு பேருந்து இரண்டு பேருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் இருக்கு. அப்படிப்பட்ட இடங்களில் நம் மக்கள் பட்டினி சாவை மேற்கொள்ள கூடாதுங்கிறதுக்காக தான் நம்முடைய காங்கிரஸ், நம்முடைய திமுக, இது போன்ற பொது உடைமை கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி சேர்ந்து இந்த ஒரு ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த ஒன்றிய பிஜேபி மோடி அரசுக்கு மகாத்மா காந்திங்கிற பேரே பிடிக்காது. ஏன்னா அவரை கொன்று குவித்த கூட்டம் இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம். அதனால அந்த பேரே பிடிக்காதனால இந்த மோடி வந்தவுடன் இந்த திட்டத்தை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தை கையில் கொண்டு எதையோ காசை கொண்டு போய் கொட்டுறீங்க. இன்னைக்கு உழைக்கக்கூடிய மக்களினுடைய அடிவயிற்றில் கொண்டு வந்து கையை வைத்து எங்களுடைய வயதானவர்கள் பூரா நிக்க வச்சு இன்னைக்கு சம்பளத்தை கொடுக்காம எங்களுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி கடிதம் எழுதுறாங்க மோடிக்கு. எங்களுடைய மக்கள் அன்றாடம் வேலை பார்த்து நூறு நாளைக்கு வேலை பார்த்து ஏதோ ஒரு செலவுக்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு சம்பளத்தை கூட வக்கில்லாத இந்த ஒன்றிய பிஜேபி மோடி அரசு, நீங்கள் எப்படியாவது எங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய சம்பளத்தை நீங்கள் விடுவிக்க வேண்டும், நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை எங்களுடைய மக்களுக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லி ஜனவரி பதிமூன்றாம் தேதியே நம்மளுடைய முதல்வர் உங்களுக்கு கடிதம் எழுதுனாங்க. ஆனா இந்த நிர்மலா சீதாராமன் மெத்தனமாக அங்கு நின்று கொண்டு அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய எம்பிக்களை எல்லாம் ஒரு மதிப்பு இல்லாமல் ஒரு மரியாதை இல்லாமல் பெயரை சொல்லி அழைத்துக் கொண்டு நம்மளுடைய மக்களுக்கு ஒரு நாங்கள் வரி செலுத்துகிறோம், சும்மா உங்களுக்கு நாங்க சொன்ன மாதிரி எங்களுடைய துணை முதலமைச்சர் சொன்ன மாதிரி மரியாதைக்குரிய உங்கள் அப்பன் வீட்டு சொத்தை நாங்கள் கேட்கல, நாங்கள் அன்றாடம் இந்த நூறு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் வேலை பார்த்த எங்களுடைய சம்பள காசு தான் எங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு நாங்க முறையா கேட்கிறோம்னு சொல்லி இந்த நிர்மலா சீதாராமன் அம்மாட்ட கேட்டா மெத்தனமாக நம்மளை பார்த்து தமிழ்நாடு என்ன, கலாச்சாரம் என்ன, உங்க பண்பாடு என்ன, தமிழ்நாட்டிலே பிறந்துகிட்டு இந்த மோடியோடைய கைப்பாவையா இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை தள்ளிவிட பாக்குறாங்க. இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு வந்து நம்ம நிக்கிற சம்பளம் கொடுக்கலன்னு இதே மாதிரிதான் பிப்ரவரி எட்டுல போய் நின்றோம். எதுக்கு பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரை சொல்லல, தமிழ்நாடுக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்கல. அன்னைக்கு பிப்ரவரி எட்டாம் தேதி போய் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அதே மாதிரி மார்ச் பன்னிரெண்டாம் தேதி இப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா இருமொழி கொள்கையை கட்டி காத்து கொண்டு நம்முடைய பேரறிஞர் அண்ணா, அது கூட முத்தமிழர் கலைஞர் இருமொழி கொள்கைதான் இருக்கணும், இந்திய எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லும் பொழுது இந்திய திணிக்கணும், இந்தி படிச்சாதான் இங்க உங்களுக்கு நாங்க கல்விக்கு காசு தருவோம், இந்த ஒன்றிய அரசு நம்மளை மிரட்டுது, அதுக்கு நாங்க போராட்டம் செய்தோம். இது அது மட்டும் இல்ல, நம்மளுடைய முதலமைச்சர் அனைத்து கட்சிகள் ஐம்பத்தி நாலு கட்சிகளுடைய எல்லாரையும் கூட்டி உட்கார வச்சு அதுக்கு ஒரு எல்லாருடைய பேச்சுவார்த்தை நடத்தினாரு. இப்ப எல்லா மாநிலங்களில் உள்ள முதலமைச்சர்களையும் கூட்டி எப்படியாவது நம்ம மக்களுக்கு திட்டங்களை தீட்ட வேண்டும், இன்னைக்கு நம்மளுக்கு நிதியை தராவிட்டால் எப்படியாவது தமிழ்நாட்டை ஓரங்கட்டி விடலாம் என்று மோடி அரசாங்கம் நினைக்கிறது. இப்ப பாமர மக்களினுடைய கையிலும் அடிவயிற்றிலும் கையை வைக்க பார்க்கிறது. அதனால நீங்கள் எல்லாம் நம்ம இறுதி காலகட்டத்தில் இருக்கிறோம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நம்முடைய முதலமைச்சர் இல்லை என்றால் இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு வயதானவங்க பூரா நிற்கிறாங்க. நாளைக்கு நம்மளோட பிள்ளைகளுக்கு கல்வி மறுக்கப்படும், நம்மளுடைய மொழி அழிஞ்சு போயிடும், நம்ம வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை இல்லாம இந்த மோடி அரசாங்கம் செய்து விடுவாங்க. அதனால இன்னைக்கு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல. நேற்று நீங்க பதினேழு ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நாங்க ஒதுக்கிட்டோம். நூறு நாள் வேலை பார்க்கிறவங்களுக்கு முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் நாங்க ஒதுக்கிட்டோம். நாங்க கேட்ட தொகை என்ன? நானூறு ரூபாய். நானூறு ரூபாய் மக்களுக்கு கொடுங்கன்னு கேட்டோம். ஒரு நானூறு ரூபாய் உங்களால கொடுக்க முடியாதா? அங்கிருந்து இருபத்தஞ்சு லட்சம் கோடி அம்பானி அதானி போன்றவங்களுக்கு கடனை தள்ளுபடி பண்றீங்க அசால்ட்டா. ஆனா என் மக்கள் வெயில்ல நின்று கொண்டு ஒவ்வொருத்தரும் வயதானவங்க போய் நின்று வேலை பார்த்து வாங்கிட்டு போட்டுமே. ஒரு குக்கிராமத்துல நின்று ஒவ்வொருத்தரும் ஒரு பட்டினி சாதம் அடையக்கூடாது என்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டத்திற்காக என் மக்கள் அரை நேரம் என்ன, முழு நேரம் என்ன, இன்று வேலை பார்த்து காசை வாங்கினாதான் உங்களுக்கு என்ன, அதுல என்ன உங்களுக்கு குறைச்சல் வந்து விட போகிறது. ஆனா அவ்வளவு மெத்தனமா இருந்துட்டு இவங்களுக்கு எதுக்கு நம்ம நிதி ஒதுக்கணும்? யாரா இருக்கோ நம்மளுக்கு எங்க இருந்து காரிய ரீதியாக நம்மளுக்கு வருவாய் கிடைக்குமோ அவர்களுக்கு நாம் தள்ளுபடி செய்வோம். இவங்க நின்று எங்க வேணாலும் ரோடு ரோடா கத்திக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை ஓரங்கட்டுவதற்கான வேலையை இந்த மோடி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. என் அன்பு மக்கள், இங்க இருக்கக்கூடிய வயதான மக்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர் இல்லைன்னா இன்னைக்கு இத்தனை பேர் இந்த இடத்துல கட்டிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் இந்த நூறு நாள் வேலை சம்பளம் கொடுக்கறதுக்காண்டி இன்னைக்கு நான் போய் நூறு நாள் வேலை செய்யல, என்னுடைய அம்மாச்சியோ தாத்தாவோ பாட்டியோ போய் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்காக நீங்கள் நம்முடைய கழகத்தில் இருந்து குரல் கொடுக்க வேண்டும் சொல்லி நம்ம முதலமைச்சர் இன்றைய ஆர்ப்பாட்டத்தை நம்மளுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால நம்மளுக்கு முதலமைச்சரை விட்டால் வேறு யாரும் இல்லை. அவரது கையை இறுக பற்ற வேண்டிய காலம் இது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் இவர்களுக்கெல்லாம் நம்ம சம்மட்டி அடி கொடுக்கணும். நம்ம போராடி பெறுவதால் ஒன்றும் கெட்டு போவதில்லை. இந்த போராட்டம் நம்மளுடைய இப்ப கோஷம் போட்ட பாருங்க, திருப்பி ஒரு முறை கோஷம் போட்டு இந்த உரக்க குரல் இந்த டெல்லியை எட்டட்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.